அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை மிக மிக முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குநரின் செயல்முறைகள், சென்னை 6. ஓகேங்களா? நாள் வந்து 26/3/2025 அன்னைக்கு. பொருள் வந்து பார்த்தோன்னா, பள்ளிக்கல்வி நான் முதல்வன் திட்டம், உயர்கல்வி வழிகாட்டி திட்டம், அனைத்து அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் உயர்கல்வி வழிகாட்டி குழு அமைத்தல் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உயர்கல்வி வழிகாட்டி குழு கூட்டுதல் அல்லது செயல்படுத்துதல் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்குதல், மாநில அளவிலான கருத்தாளர்களுக்கான பயிற்சி மற்றும் மாவட்ட அளவிலான உயர்கல்வி வழிகாட்டி குழு உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்குதல் சார்பாக வந்து பார்த்தோன்னா பள்ளிக்கல்வி இயக்குநரின் செயல்முறைகள் வந்து பார்த்தோன்னா வெளியிடப்பட்டிருக்கு. பார்வை பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு மாதிரி பள்ளி உறுப்பினர் செயலரின் கடிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கான்செப்ட்டுங்கிறது சிம்பிளாக நான் சொல்கிறேன் வாங்க. பார்வையில் காணும் தமிழ்நாடு மாதிரி பள்ளிகள் உறுப்பினர் செயலரின் கடிதத்தில் உயர்கல்வி வழிகாட்டி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளிலும் உயர்கல்வி வழிகாட்டி குழு, அதாவது கெரியர் கைடன்ஸ் செல் அப்படின்னு இருக்கும், கடந்த 6/5/2023 முதல் செயல்பாட்டில் உள்ளதாகவும், 2022 2023ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய 3,97,809 அரசு பள்ளி மாணவர்களில் 2,72,744, அதாவது 69% அரசு பள்ளி மாணவர்களும், 2023 2024ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய 3,34,723 அரசு பள்ளி மாணவர்களில் 2,46,961, அதாவது 74% அரசு பள்ளி மாணவர்களும் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்று உயர்கல்வி பயின்று வருகின்றன என்பது UMIS இணையதள அறிக்கை வாயிலாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர்கல்வி சேர்க்கை பெற்ற அல்லது உயர்கல்வி சேர்க்கை பெறாத மாணவர்கள் விவரங்கள் இணைப்பு 1இல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு சீரிய முயற்சிகளையும் பங்களிப்பையும் வழங்கிய அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும், அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும், அனைத்து உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களுக்கும், அனைத்து வகுப்பாசிரியர்களுக்கும் மற்றும் அனைத்து உயர்கல்வி வழிகாட்டி குழு உறுப்பினர்களுக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இந்த கல்வியாண்டில் 2024 டு 2025இல் உயர்கல்வி வழிகாட்டி குழுவின் உதவியுடன் அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் உயர்கல்வி செல்ல கீழ்கண்ட செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பார்வையின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது நான் முதல்வன் திட்டத்தின் கீழே உயர்கல்வி வழிகாட்டி திட்டம் வழங்குவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. இதுதான். ஸோ அந்த செய்தி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.